25வது போஸ்ட், இந்த 50வது போஸ்ட் அப்படின்ற மாதிரி இங்க சொன்னாங்க. ஒரு நம்பர் போட்டு விடலாங்க அப்படின்ற உடனே குமாரங்க சொல்றாருங்க, இல்ல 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 வேண்டாம், இல்ல அதாவது என்ன சொன்னாங்க, 50வது நாள் மாதிரி 24 கோடி இத்தனை கோடி வசூல் அப்படின்னு சொல்லி போஸ்ட் போனாங்க. பறந்து அடிக்கிறாங்க. எனக்கு தயவு செய்து தப்பா பண்ணிடுறாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே. என்ன ஒண்ணு டெஸ்ட் போட்டாங்க, என்ன ரெண்டு பேரும் வந்து பேசுனீங்க, அந்த நம்பரை மட்டும் சொல்ல மாட்டேன்ட்டீங்க. நல்லா சூப்பரா பேச்சு அப்படி இப்படிலாம் பேசுனீங்க சொன்னீங்க. அந்த ரிலீஸ்க்கு முதல்ல அப்பதான் நம்ம காமெடிலாம் வந்து பழகிட்டோம். இந்த கடையில நான் இல்லை, மற்றவர்கள் மேற்படி விஷயமே நமக்கு சம்மந்தப்பட்டது இல்லைல்ல, அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அங்க இருந்து அன்னை செந்தில் நடிக்கிறாரு லாஸ்ட் நேரத்துல, சூரி சார் ஒரு நிமிஷம் இந்த நாராயண திருச்சி நாராயணத்தை கொடுக்குறேன், அண்ணன் கொடுக்குறேன்னு. அண்ணன் வணக்கம் வணக்கமே, காலையில வந்துரும்ல அண்ணன், ரிலீஸ் ஆகுங்க. கேட்கல, ரிலீஸ் ஆகுங்க. சரி சரி, ஒரு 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 அமௌண்ட் இப்ப கொடுக்குறான். சரிங்கண்ணே, உங்களுக்கு தான் கேட்கிறேன், கொடுக்குறான் கொடுங்கண்ணே. இல்ல இல்ல உங்களை கேட்டு கொடுக்குறான். என்னை படம் ஆரம்பிச்சு அவர் ஃபர்ஸ்ட் அந்த தேட்டருக்கு எல்லாம் வாங்கிட்டாங்க, பெரிய அமௌண்ட் போயிருச்சு, எல்லாம் போயிருச்சு. கடைசியில் அந்த 100 ரூபா மட்டும் நான் கொடுப்பாங்க. எல்லாரும் அவங்க கொடுத்துட்டு லாஸ்ட் கொடுக்குற 100 ரூபாய்க்கு மட்டும் கொடுக்குறோம். அண்ணே கண்டிப்பா கொடுங்க, 100 ரூபா வந்துருங்க. நான் சொல்ற பெரிய அமௌண்ட் தான் சொல்றேன் நான். கொடுக்கலாமே, ஒரு நிமிஷம் இல்லை சென்று நான் கொடுக்குறேன். அண்ணன் அதே தான். என்னன்னு குமார பார்த்தா ரொம்ப நல்லது, இது வரைக்கும் அந்த எந்த தப்பான எந்த எதுவுமே இல்லை. சரி அப்ப கொடுத்துருங்க அப்படின்னு. இல்ல இல்ல உங்களை கேட்டு கொடுக்க, கொடுக்கட்டுமா கொடுக்கட்டுமா கொடுக்கட்டுமா, அண்ணன் கொடுத்துக்கிட்டே கண்டிப்பா வந்துருங்க அப்படின்னு. உனக்கு பக்கத்துல வேற யாரும் இருக்கான்னு கேட்டேன். இல்ல இல்ல இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காது, மற்றவங்க அங்க இருந்து போன் பண்ணுவாங்க அப்படின்ட்டாரு. உண்மைக்குமே நீங்க இந்த படம் எங்களுக்கான ஒரு பெரிய சப்போர்ட். அதெல்லாம் இந்த எம்ஜிக்கு அவங்க ஈஸியாக யாரும் வந்து எடுக்க முடியாதுங்க. அவங்களை துணிஞ்சு ஒரு பெரிய ஒரு 10 ஒரு 13 கோடி கொடுத்து நீங்க அதை எடுத்தீங்கன்னு ரொம்ப மகிழ்ச்சிங்க. உங்களுடைய நம்பிக்கை வீண் போகவே இல்லைன்னு. கடைசி வரைக்கும் எல்லாருமே நான் மட்டும் ஒரு துணிஞ்சாங்கன்னா அந்த நம்பிக்கை தான் எனக்கு காரணம். அந்த நம்பிக்கை கடைசி வரைக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சிதம்பரமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதிகமாக அவர் என்கிட்ட பேசணும், உங்க பேரு அதிகமாக என்கிட்ட பேசியிருக்காரு. அப்படி ஒரு மனிதராக நீங்க இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எங்கள் படத்தை வாழ வச்சதுக்கு அவ்வளவு ஒரு ஒட்டுமொத்தத்தை நான் போய் நன்றி சொல்லிக்கிறேங்க. இந்த 25வது போஸ்ட், இந்த 50வது போஸ்ட் அப்படின்ற மாதிரி இங்க சொன்னாங்க. ஒரு நம்பர் போட்டு விடலாங்க அப்படின்ற உடனே குமாரங்க சொல்றாருங்க, இல்ல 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 வேண்டாம், இல்ல அதாவது என்ன சொன்னாங்க, 50வது நாள் மாதிரி 24 கோடி இத்தனை கோடி வசூல் அப்படின்னு சொல்லி போஸ்ட் போனாங்க. பறந்து அடிக்கிறாங்க. எனக்கு தயவு செய்து தப்பா பண்ணிடுறாங்க, வேண்டவே வேண்டாம், அத்தனை கோடி இத்தனை கோடி ஒன்றும் போடாதீங்க, சாதாரண 76 நாள் அப்படி போடுங்க போதும், ஏதாவது ஒண்ணு போட்டு போயிடுவாங்க, கடைசி தேவையில்லாம பிரச்சனை எல்லாம் வரும் அப்படின்றாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.